வணக்கங்க, MaiyuriDeepa YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஊத்துக்குளி சந்தையில் தான் இருக்கிறேங்க. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி சந்தையில் தான் நாம் இருக்கிறோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி கத்தி கடைக்கு வந்திருக்கிறோம். வாங்க போய் பார்க்கலாம், ரேட்டு விலை நிலவரமெல்லாம் பாருங்கள். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி சந்தையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான கத்திகள் மண்வெட்டிகள் எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குதுங்க. நம்மளுக்கு வீட்டு உபயோகப் பொருள், விவசாயத்துக்கு தேவையான உபயோகப் பொருட்கள், கடப்பாறைகள் பாருங்க. கடப்பாறை, பிக்கோஸு, மம்முட்டி, அதாவது தூபக்கால், அருவாமனை பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லேருந்து எல்லாமே ஒரே இடத்துல, மண்வெட்டியிலேருந்து எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குதுங்க. இதை நம்ம பாருங்கள், ரேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் எந்த ஊருங்க? எங்கேருந்து வந்து இங்கே சந்தை கடை போட்டுக்கிறீங்க? எந்த ஊர்லேருந்து?
குன்னத்தூர்.
குன்னத்தூர்.
குன்னத்தூர்
குன்னத்தூர்லேருந்து ரெகுலராக வந்து இங்கே சந்தை கடை போட்டுக்கிறீங்களா?
வேறு வந்து கடை போட்டுருக்கேன்.
ஊத்துக்குளி சந்தையில் வந்து ரெகுலராக எத்தனை வருஷமாக கடை போட்டுக்கிறீங்க?
20 வருஷமாக போட்டுருக்கேன்.
20 வருஷம் போட்டுக்கிறீங்க. இது போக எந்தெந்த சந்தை போயிட்டுருக்கிறீங்க?
குன்னத்தூர் சந்தைங்க, ஊத்துக்குளி, அப்புறம் முடத்தூருங்க.
சரிங்க சரிங்க. மொட்டசூர், கோபி மொட்டசூர் சந்தை போட்டுறீங்க.
முடத்தூர்.
சரிங்க.
மற்ற அப்புறம் கடையும் குணத்தில் கடையும் வச்சுக்கிறேங்க.
ரெகுலராக குன்னத்தூரில் கடை இருக்குது. கடை எந்த இடத்துக்கு இருக்குதுங்க குன்னத்தூரில்?
கடை இருக்குது. தேர்முடி பக்கத்தில் கோழிப்பாறை ரோட்டில் தேர்நிலை அருகில்
தேர்நிலை அருகில் வந்து கோபி ரோட்டில் தேர்நிலை அருகாமையில் உங்கள் கடை இருக்குது.
கடை இருக்குது.
என்ன கடை பேர் என்னங்க?
மலர் இரும்பு கடை.
மலர் இரும்பு கடை அப்படின்னு அங்கே குன்னத்தூரில் கேட்டால் தெரியுங்க.
ஆமாம்,
இல்லாட்டி தேர்நிலைக்கு மிக அருகாமையிலேயே இருக்குது.
சரி சரி. மிக அருகாமை
சரிங்க, ஓகே. நாம் அந்த கத்தியெல்லாம் என்னென்ன ரேஞ்சில் இருக்குதுன்னு பார்த்துடலாங்களா?
பார்த்தலாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காய் வெட்டுற கத்தியிலேருந்து போயிடலாம் நம்ம. ஆனால் அந்த காய் வெட்டுற கத்தி என்ன ரேட்டு வருதுங்க?
25 ரூபாய்ங்க.
25 ரூபா.
ஆமாங்க,
ஆரம்ப விலையே நம்ம கடையில் வந்து 25 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது.
25 ரூபாய்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அது 25 ரூபா சொல்லிக்கிறார் இந்த கத்தி ஃபுல்லாகவே. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த கருக்கருவாள் என்ன ரேட் வருதுங்க?
அது 120ங்க.
120 ரூபா எஸ்எஸ்ல வர்ற கருக்கருவாள். இந்த தேங்காய் துருவி என்ன ரேட் வருது?
அது 75ங்க.
75 ரூபா வருதுங்களா?
ஆமாங்க.
இந்த எஸ்எஸ்ல இருக்கிறதுங்க 60 ரூபா.
அது 60 ரூபா வருது.
இதுங்க 40ங்க.
அது 40ங்க.
இது தேங்காய் தோன்றது என்ன ரேட்டுங்க?
அது 70 ரூபாய்ங்க.
70 ரூபா. இந்த சின்ன கத்தி என்ன ரேட் வருதுங்க?
அது 120 உருவ கத்திங்க.
பழசு உருக்கத்திங்க. இதுங்க 170ங்க.
170ங்க.
இந்த பெரிய சைஸு 220ங்க.
அது 220ங்க.
அடுத்து அந்த கருக்கருவாள் என்ன ரேட் வருதுங்க?
அது 60 ரூபாய்ங்க. சேவப்படிங்க.
60 ரூபா.
ஆமாங்க. ஆரஞ்சு கலர் 80 ரூபாய்ங்க.
அதுக்கடுத்தது இந்த ஆரஞ்சு கலர் 80 ரூபா. இந்த 100 ரூபா.
இது 100 ரூபாய்ங்க.
இது ஸ்டீல் கருக்கருவாளுங்களா?
ஆமாங்க. ஸ்டீலுங்க.
இந்த சூரிய என்ன ரேட் வருதுங்க?
சூர்யா அது 50, 60.
சரிங்க, 50, 80 ரூபா.
இதுவும் 50ங்க. அது 80 ரூபாய்ங்க.
அந்த சின்ன கத்தி என்ன ரேட் வருதுங்க?
அது 80 ரூபாய்ங்க.
80 ரூபா ஆகுதுங்க.
ஆ,
சரிங்க. இந்த கத்தி என்ன ரேட் வருதுங்க?
இது தோலுக்கு சூரிய. இது 250ங்க.
250. என்ன இதில் அடிக்கிறதுங்க? வில்லுப்பட்டையில் அடிக்கிறதுங்களா?
வில்லுப்பட்டையிலங்க.
சரிங்க சரிங்க.
இதுவும் 250ங்க.
அது என்ன அடிக்கிறதுங்க?
இது வில்லுப்பட்டைங்க.
வில்லுப்பட்டையா? சரிங்க.
இது அறத்தில் அடிக்கிறதுங்க. இந்த பேரிங் இது 400 ரூபா வருது.
அறத்தில் அடிக்கிறது பேரிங்கு. ஓகேங்க. சரிங்க சரிங்க.
நல்லா பளபளன்னு இருக்குங்க. இது அறத்தில் அடிக்கிறது 450.
இது அறத்தில் அடிக்கிறது 450 ரூபா. இது நீங்களே சொந்தமாக அடிக்கிறது.
இது நாங்களே அடிக்கிறது. இது நாங்களே அடிக்கிறது, சொந்தமாக அடிக்கிறது.
சரிங்க. இதுக்கெல்லாம் கேரண்டி வாரண்டி இருக்குங்களா?
கேரண்டி உண்டு. அறத்துக்கு மட்டும் கேரண்டி உண்டுங்க.
அறத்துக்கு மட்டும் கேரண்டி உண்டு.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க.
இந்த கசாப்பு கத்தி என்ன ரேட் வருதுங்க?
இது 450 ரூபா வருங்க. கோழி வெட்டுற கத்திங்க இது.
450 ரூபா வருது. கோழி வெட்டுற கத்தி.
ஆமாம், கோழிக்கு மட்டும்தாங்க, ஆடு வெட்ட முடியாது.
கோழிக்கு மட்டும்தான் ஆகுது, நம்ம ஆடு வெட்ட முடியாது அதில். சரிங்க.
இது ஆடு வெட்டுறதுங்க.
இது ஆடு வெட்டுறதுக்கு.
இது 650 ரூபா வருங்க.
இது என்ன 650 ரூபா வருதுங்களா?
ஆமாங்க,
இதுக்கெல்லாம் கேரண்டி உண்டுங்களா?
அதுக்கு கேரண்டி கிடையாதுங்க. இதுக்கு மட்டும் கேரண்டி உண்டு. இது சின்னதாக 650 ரூபா, இது கேரண்டி உண்டு.
இது என்ன வெட்டுறதுங்க?
இது எங்கள் ஆடு கோழி ரெண்டு மட்டும்லாங்க.
ஆ,
இது சீல் போட நாங்களே அடிக்கிறதுங்க.
உங்கள் சொந்த தயாரிப்பு, 1ஆம் நம்பர் பற்ற அப்படிங்கிற சீல் கேரண்டி உண்டு.
1ஆம் நம்பர் சீல் போடுறது. அதுக்கு மட்டும் கேரண்டி உண்டு.
ஓ ரைட்டுங்க.
இது 1000 ரூபா வருங்க.
1000 ரூபா வருங்க. இது ஆடு கோழி எது வேணாலும் வெட்டிக்கலாம்,
எது வேணால் வெட்டலாம். இது கேரண்டி. ஒரு மாதத்துக்கு வாய் வேணால் வேறு வாங்கிக்கலாங்க.
வேறு வாங்கிக்கலாம் நம்ம.
கேரண்டி.
ஓகேங்க ஓகேங்க. இது இந்த கத்தி என்ன ரேட் வருதுங்க?
இது தேங்காய் உடைக்கிற கத்தி. இது 300 ரூபா வருங்க.
300 ரூபா வருங்க.
300 ரூபாய்.
ஆனால் இரும்புங்களா உருக்குங்களா?
ஒரு மாதிரியாக இருக்குங்க.
ஒரு மாதிரியே இருக்குங்க.
மாதிரி.
அதுக்குண்டான பர்ஃபார்மன்ஸ் தான் சொல்லு.
ஆமாங்க. இது 450ங்க.
450.
இது உருக்கில் அடிக்கிறதுங்க.
இது உருக்கில் அடிக்கிறது, பியூர் உருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
இது கேரண்டி உண்டுங்களா?
இது கேரண்டி கிடையாது.
இதுக்கும் கேரண்டி இல்லை.
கேரண்டி கிடையாது. இதுக்கெல்லாம் கேரண்டி கிடையாதுங்க.
சரிங்க சரிங்க.
இது 450.
இது 450. இது கேரண்டி உண்டுங்களா?
ஆமாம். இதுக்கும் இல்லைங்க.
இதுக்கும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
சரிங்க. கம்மி ரேட்டில் எதுவுமே இருக்கிறதுக்கு எதுவும் இல்லை, கேரண்டி உண்டுங்க.
கேரண்டி கிடையாதுங்க. எச்சு விலையில் இருக்கிற கேரண்டி உண்டு. இது கேரண்டி உண்டுங்க.
இப்போ இது என்ன ரேஞ்சு வருதுங்க?
இது கொஞ்சம் லேசாக எடுத்தால் 650 ரூபாய்ங்க.
சரிங்க.
இது சீலு அடையாளம் போட்டு நாங்கள் சொந்தமாக அடிக்கிறது.
சொந்தமாக அடிக்கிறது உங்கள் சொந்த தயாரிப்பு. இது கேரண்டி உண்டுங்களா?
இது ஒரு மாதத்துக்கு வாய் போயிட்டா வேறு வாங்கிக்கலாம்.
வேறு வாங்கிக்கலாம். வாய் அதாவது சுருங்கினாலோ கொட்டினாலோ வேறு கொடுத்துருவீங்க.
வேறு கத்தி வாங்கி. இது 650 ரூபாய் கேரண்டி உண்டு.
எது கேரண்டி இருக்குது?
அது கொஞ்சம் கனமாக எடுத்தால் 700 ரூபா வரும்.
சரிங்க. 700 ரூபா வருதுங்களா?
700 ரூபாய்ங்க.
சரிங்க. ஓகே ஓகேங்க. அதுக்கு அடுத்ததுங்க
இதுக்கு கேரண்டி. இதுக்கு அடுத்தது 900 ரூபாய்ங்க. இது 900 கொஞ்சம் நீளமாக இருக்குங்க.
900 ரூபா. ரைட், நீளமாக இருக்குங்க. ஓகே ஓகேங்க.
இதுக்கு அடுத்தது 1200.
1200ங்க.
இது நல்லா பெருசு மரம் மற்ற கத்திங்க.
மரம் வெட்டிக்கலாம்,
இதுக்கும் கேரண்டி ஒரு மாதம் கேரண்டி உண்டு.
கேரண்டி உண்டு. இதெல்லாம் உங்கள் சொந்த தயாரிப்பு.
சொந்த ஏற்பு. இது வந்து எங்களுக்கு ஒரு சீல் போடுவோம். வேறு பக்கம் வாங்கி விட்டு உங்கள் கத்தி தான் அப்படின்ட்டுருவாங்க.
சரிங்க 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 சரிங்க.
அதுக்கோசரம் இந்த அடையாளம் போடுறோம்.
ஓகே ஓகேங்க. அந்த லாஸ்ட்டில் இருக்கிற கத்தி என்ன ரேட் வருதுங்க?
250ங்க, 350, 450.
250ங்க. சரிங்க. அந்த கருக்கருவால் 250.
கருக்கருவா அது 250ங்க.
சொந்த தயாரிப்பா உங்களுது?
அது ஆமாம், அது நாங்களே அடிக்கிறோம்.
இந்த கத்தி ஆமர கத்திங்க.
இது 1000, 1200, 1500, 3 ரகம் இருக்குதுங்க.
இது என்ன 3 ரகம் இருக்குது.
ஆமாங்க.
இது என்ன இதெல்லாம் கேரண்டி உண்டுங்களா?
இது நாங்களே அடிக்கிறது. கேரண்டி உண்டு. இளநி வெட்டுறதுங்க.
இளநி வெட்டுறதுங்க.
ஆமாம்.
இது இளநி வெட்டுற கத்தி.
இது மேலனி வெட்டுற கத்தி.
சரிங்க.
இது 1500 ரூவா வருங்க.
1500 ரூபா வருங்க.
ஆமாங்க.
பித்தாளை பூன் போட்டிருக்கு. இது கேரண்டி உண்டுங்க.
பூணு மட்டும் 200 ரூவா வருங்க.
ஓ, பூன் மட்டும் 200 ரூபா வரும். நல்லா திக்னஸாக போட்டிருப்பீங்களா டாக்குதுங்க?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதே சாமி, நல்லா திக்னஸான பூன் தான் போட்டிருக்கிறீங்க. சரி, என்ன கேரண்டி உண்டுங்களா அதுக்கு?
கேரண்டி உண்டு. ஒரு மாதத்துல வாய் எரிச்சு போனால் வேறு வாங்கிக்கலாம்.
வேறு வாங்கிக்கலாம்.
ஆமாங்க.
ஓகே. இந்த அருவாள் என்ன ரேட் வருதுங்க?
இது 750ங்க, 850ங்க.
750, 800. இதுக்கெல்லாம் கேரண்டி உண்டுங்களா?
கேரண்டி கிடையாது.
இது கேரண்டி இல்லை, கேரண்டி இல்லை.
ஆனால் நல்லா இருக்கு, ஆனால் கேரண்டி கிடையாது. ஆமாங்க.
சரிங்க, ஓகே. இதெல்லாம் வெளியே வாங்குறது நம்ம வந்து சொந்தமாக இது அடித்தது வந்து கேரண்டி உண்டு நம்மளுக்கு.
வெளியே வாங்குறது. ஆமாங்க, சொந்த மாதிரி கேரண்டி.
ஓகேங்க. இந்த அருவாள் 850 ரூபா வருங்களா?
ஆமாங்க.
இது நீங்கள் சொந்தமாக அடிக்கிறதா?
அது நாங்களே அடிக்கணும்.
இது கேரண்டி உண்டுங்க.
கேரண்டி உண்டு.
ஓகேங்க ஓகேங்க. இப்போ மம்முட்டி பொடியெல்லாம் என்ன ரேட்டு வருதுங்க?
இது 50 ரூபாய்ங்க. கொத்துப்பொடி 50 ரூபாய்ங்க.
சரிங்க சரிங்க.
வளர்த்தி 60 ரூபாய்ங்க. அப்படி பெருசு 75, வளர்த்தி 85.
75. ஓ, 85. ஓகேங்க.
அருவாமனையெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இது மேலே இருக்கிறது 400 ரூவா வருங்க.
சரிங்க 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 சரிங்க.
ஒரு கத்திங்க 400, 300ங்க, 250ங்க. இது 150ங்க. 150.
150ங்க.
ஆமாங்க. இது 200.
சரிங்க. 200ங்க. அதுக்கு அடுத்தது அந்த இருக்கிற அந்த
அது தேங்காய் துருவி 100, 150ங்க.
100 150.
ஆமாங்க.
ஓகேங்க. தோசைக்கல்லாம் என்ன ரேட் வருது?
ரோஸ் கலர் 250ங்க.
சரிங்க சரிங்க.
இது 350ங்க, 450, 550 பல ரேட்டில் இருக்குதுங்க.
பல ரேட்டில் இருக்குதுங்க.
ஆனால் எல்லாம் இரும்பு கல்.
சரி, மம்முட்டி ஒட்டாததும் வச்சுருப்பீங்களா டேக்குது?
ஒட்டாவது வச்சுக்கிறேங்க. அது குழச்சி இருந்தால் கொண்டு போய் இது ஒட்டிக்குவாங்க.
சரிங்க. ஓ, அவங்க பழைய குழச்சி இருந்தால் கொண்டு போய் ஒட்டிக்கலாம்.
கொண்டு போய் ஒட்டிக்குவாங்க.
ஸ்டீல் தகடுங்களா?
ஸ்டீல் புல் டம்பர் கேண்டி ஒன்றுங்க.
கேரண்டி உண்டுங்களா? ஓகேங்க ஓகே.
பாருங்க,
செக் பண்ணி காமிக்கிறாரு, பார்த்துக்குங்க.
இதுதான் சளி.
வேறு கத்தி தான் சளியுது. அந்த தகட்டை காட்டுங்க பாருங்க, தகடு ஒரு துளி கூட மழுங்கல.
இது ஒரு கூட சளியாது, ஒரு கூட மழுங்கலைங்க.
இதை டெஸ்ட் பண்ணி காமிக்கிறாரு.
புல் டம்பருங்க.
இப்படி டெஸ்ட் பண்ணி வாங்கிக்கிங்க வாங்குறவங்க.
ஆமாம்.
அண்ணா, அந்த கடப்பாரை என்ன ரேட் வருதுங்க?
இது 650 ரூபாய்ங்க.
650 ரூபா வருங்க.
ஆமாங்க.
நல்லா ஸ்டீலுங்களா?
சரி, நல்லா ஸ்டீலுங்க, முனையோடையே வருது.
முனையோடய வரும். நீங்கள் பட்டறையில் கொண்டே மறுபடியும் முனை பிடிக்க தேவையில்லை.
மூடிக்கு தேவையில்லைங்க.
எதுங்க?
இது 900 ரூபா வருது.
900 ரூபா வரும். இது எவ்வளோ அடி நீளம் வருங்க?
இது 5 அடிங்க.
5 அடி, அது 4 அடி வருங்க.
அது 4 அடிங்க. 4 அடி
ஓகேங்க ஓகேங்க. இது எவ்வளோ சொன்னீங்க?
900ங்க.
900ங்க. ஓகேங்க. இப்போ காலைல என்ன ரேட்டு வருதுங்க?
பூக்கெல்லாம் 60ங்க.
60 ரூபா.
இது 60 ரூபாய்ங்க.
சரிங்க சரிங்க.
இது 120ங்க. இது 150ங்க.
150.
ஆமாங்க.
சரி ஓகே.
நல்லா கெட்டியாக இருக்குங்க.
சரிங்க சரிங்க. அண்ணா, மண்வெட்டி என்ன ரேட்டு வருது? இப்படி புடியோடு போட்டு கொடுத்தா 480 ரூபா.
480. புரியும். 480.
இதை நம்ம அப்படியே ஸ்டீல் தகடு செக் பண்ணி காமிச்சிங்களா?
ஸ்டீல் தேடு
தானுங்க.
செக் பண்ணி, அதான் தாங்க செக் பண்ணி காட்டுற பாருங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி பொடியோடு கொடுத்துருவீங்க 450 ரூபாய்க்கு.
புடியோட கொடுத்துருவோம்.
சரிங்க. இந்த லைன் பூராமே 450 ரூபா சொல்லிக்கிறாருங்க.
பாருங்க பாருங்க.
ம், மறுபடியும் செக் பண்ணி காட்டுறாரு.
ம், இதான் மலங்கு.
இது பார்த்தீங்கன்னா ஆர்டினரி தகடு பாருங்க, எப்படி இதாக இருக்குதுன்னு பாருங்க.
இது மலங்காது, ஃபுல் டெம்பர்
அதே பாருங்க, இது ஒரு துளி கூட இதாகவே இல்லை பாருங்க, மழுங்கவே இல்லை.
மலங்காது. இது கேரண்டி உண்டு.
அதனுடைய இது கூட தான் இல்லை, ஒரு துளி அந்த காயம் கூட இல்லை பாருங்க. அது காமிங்க, அடித்ததை பாருங்க எப்படி மழுங்கி இருக்குது பாருங்க. அந்த அளவுக்கு அது வந்து ஹெவியாக இருக்குது அந்த தகடு. ஓகே, சாதா இரும்புக்கும் ஸ்டீலுக்குள்ள வித்தியாசம். இந்த சைஸுங்க இதெல்லாம் ஒரே சைஸ் தாங்க. இது கொஞ்சம் 430, கொஞ்சம் சின்னதுங்க.
அது 430 புடியோடை.
இதுங்க மஞ்சள் வெட்டு கொத்து எல்லாமே புடியோட.
மஞ்சள் கொத்து 450, 500ங்க. புடியோடை புடியோடை.
இந்த சாதா தகட்டில் இருக்கிற கொத்து என்ன ரேட் வருதுங்க?
அது 150ங்க.
150ங்க.
இது 220ங்க.
இதுங்க 200. எல்லாமே கைப்பிடியோட.
எல்லாம் புடியோட, எல்லாம் கைப்பிடியோட.
சரிங்க. இதுங்க 250.
இது 250, அது 260ங்க, அது 280, அது 300ங்க.
சரிங்க. 300 அந்த லாஸ்ட்டு.
அது 430ங்க.
430.
அப்புறம் 500 ரூபாய்க்கும் இருக்குது.
500 ரூபாய்க்கும் இருக்குது.
எல்லாம் புடியோடைங்க.
எல்லாமே புடியோட இருக்குங்க. ஓகேங்க. ஊத்துக்குளி சந்தையில் நீங்கள் என்ன நேரம் கடை போடுவீங்க?
காலையில் 5:30 மணிக்கு வந்துடும்.
5:30 மணிக்கு வந்துடுவீங்க காலையில். எந்நேரம் வரைக்கும் இருப்பீங்க?
நைட்டு 8 மணி வரைக்கும்.
நைட்டு 8 மணி வரைக்கும்.
ஆமாங்க.
பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளி சந்தை வந்தால் காலையில் 5 மணிக்கே வந்துடுவார். 5:30க்கு வந்துடுவார். கடை ஓப்பன் பண்ணி முடிக்கிறோம். 6 மணி ஆயிருங்களா?
6:30 ஆயிரும் கடை ஓப்பன்.
6:30 ஆயிரம் கடை எல்லாம் செட் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டு ஒரு 8 மணி வரைக்கும் இருப்பீங்க.
8 மணி வரைக்கும்.
ஓகேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மலர் கத்தி கடை பார்த்தீங்கன்னா குன்னத்தூரில் இருக்குது.
அதையும் பிடிச்சிட்டு
உங்களுக்கு கோபி ரோடு பார்த்தீங்கன்னா தேர்நிலை மிக அருகாமையிலேயே உங்கள் கடை இருக்குது. இதுதான் அவங்களுடைய அட்ரஸ்ஸு, பார்த்துக்குங்க.
பட்டறையும்
இது வந்து பற்றையும் இவங்களதே இருக்குது, சொந்த பற்றை மலர் கத்தி பற்றை குன்னத்தூர் தேவம்பலத்தில் இருக்குதுங்க உங்களுடைய கத்தி பற்றை.
தேவைப்படுறவங்க பாருங்க, இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் நீங்கள். அண்ணா வணக்கம்ங்க.
வணக்கங்க.